வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் சங்கரா மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து 1 கிலோ சங்கரா மீன் நான் வாங்கியிருக்கோம். வாங்கி அங்கேயே வெட்டி வாங்கியாச்சு. அதை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு கொஞ்சம் கடுகு, 2 சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதை வெந்தயம் சோம்பு போட்டாச்சு. போட்டு கடுகு வெடித்ததுக்கு பிறகு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். முழு பூண்டு உரித்தது. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 150 கிராம் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா நல்லா வதக்கிடலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஒரு 3 தக்காளி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா கரையிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரம் நல்லா தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வரும். அதுக்காக போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுவேன். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் கூட ஃபஸ்ட்டு எண்ணெயில் கடுகெல்லாம் போடுறப்பே அதையும் போட்டுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா போட வேண்டாம். நல்லா மூடி வச்சு திறந்து அப்பப்போ வதக்கி விட்டுக்கலாம். மீன் குழம்புனாலே அது ஒரு டேஸ்ட்டு தான், தனியாக சாப்பிட்றது. சூடாக சாதத்தை போட்டு நைட்லேயும் சாப்பிட்லாம், மத்தியானமும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாள் தோசைக்கு சாப்பிட்லாம். ஊத்தப்பம் மாதிரி தோசை ஊற்றி கல் தோசை மாதிரி இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் மீன் குழம்பெல்லாம் ஒன்றும் வீணே ஆகாது, எத்தனை நாள் இருந்தாலும். மற்ற மட்டன் சிக்கனை விட மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும்.
அதுக்கு வந்து மீனை கழுவுறதுக்கு முன்னாலேயே நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கொஞ்சமாக லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி இது கொஞ்சம் பழைய புளிங்கிறனால கருப்பாக இருக்குது, நல்லாயிருக்கும். ஆனால் இதுதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடிகட்டி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி மறுபடியும் கரைச்சி தண்ணி விட்டு எந்த அளவு தண்ணி விடணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி, ஏன்னா குழம்பு கொதித்து கொஞ்சம் வற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே நான் வச்சுருக்கேன். புளியை ஊற்றிட்டு லேசாக கலந்து விட்டு அப்புறமா இப்போது எல்லாம் கலந்து அரைச்ச மசாலா பொடி இதுதான் நான் வந்து எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணுவேன், எல்லா குழம்புக்குமே. அதனால் அதுதான் நான் போடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு தான் ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த தூள். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். எல்லா குழம்புக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், புளி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு, மட்டன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் இதே தான் நான் யூஸ் பண்ணுவேன். உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு, வாழைக்காய் வறுக்க கூட இந்த பொடியே போட்டுக்குவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். மீன் வறுக்கிறதுக்கு இப்போ அந்த கரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் ஊற்றிட்டு மூடி வைங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு கொதிக்கட்டும் நல்லா. குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீன் எடுத்து கழுவி வச்சுருக்க மீன் எடுத்து அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சின்ன மீன் தான், சங்கரா மீன். ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு இது. ஒன்று ஒன்றா மீனை சேர்த்துடலாம் குழம்புல. சேர்த்துட்டு நல்லா குழம்பு கொதிக்க விட்டு மீன் போட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதித்தா போதும். கொதிக்க வச்சு அந்த மசாலாவோட போகிற அளவுக்கு கொதிக்க விட்ருங்க குழம்ப. கொதித்ததுக்கு பிறகு மீனை போடுங்க. மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்போ தான் அதில் நல்லா சாறு இறங்கி மீனும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்க கூட குழம்பு மீனே தான் சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் கொஞ்சம் முள் இருந்துச்சு, பார்த்து சாப்பிட்டோம், அவ்வளோதான். மெதுவாக பெரிய கரண்டியாக போட்டு கலக்கி விட்றாம அது உடையாமல் மெதுவாக அப்படி கலக்கிக்கோங்க. மெதுவாக கலந்து கலந்து இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். மீன் போட்ட அப்புறம் உப்பு சேர்க்கலை இல்லை, அதனால் உப்பு போட்டுக்கலாம். போட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். தட்டை இப்படி எடுக்கவும் அனல் அடிச்சிருச்சு. அந்த தட்டை எடுக்கவும் வரல வேறு, அதனால் பார்த்து மெதுவாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ கடைசியாக வந்து மெதுவாக கலந்து விட்டு குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெதுவாக கலந்து விட்டு அடிக்கடி கலக்க வேண்டியதில்லை. இதில் தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றிக்கலாம் வேணா. நான் இன்றைக்கி ஊற்றலை, சும்மா தான் வச்சேன். தேங்காய் ஊற்றாமையே ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் கூட ஊற்றலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் இந்த குழம்பு பிடிக்கும், அதனால் நான் அப்படி வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை உருவி போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். பாருங்கள் குழம்பு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.